வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் annamalai நேற்றுதான் திமுக அரசின் செயல்பாடுகளுக்கு எதிராக கோவையில கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தார். குறிப்பா கோவை குண்டுவெடிப்பு தீவிரவாதிகளுக்கு ஆதரவா திமுக அரசு செயல்படுவதாக குற்றம் சாட்டிய annamalai, சீமான், thirumavalavan போன்றவர்கள் முஸ்லிம்களின் ஓட்டுக்காக தீவிரவாதிகளை தியாகிகள் போன்று சித்தரிப்பதாகவும் கடுமையா சாடியிருந்தார். இந்த நிலையில இன்றைக்கு mk.stalin 200 தொகுதி டார்கெட் மற்றும் திமுகவின் சட்டத்துறை அமைச்சரான ரகுபதியை இவர் என்ன அமைச்சரா இல்லை பேட்டை ரவுடியான்னு மிக கடுமையா விமர்சனம் செய்திருக்கிறார் annamalai. அதாவது இன்று மீடியாக்களை சந்தித்த பாஜக தலைவர் annamalai சட்டசபை சபாநாயகர் அப்பாவுவின் செயல்பாட்டை நெத்தி அடியா விமர்சனம் செய்திருக்கிறார். திமுகவின் அடிப்படை தொண்டனை விட அதிக வேலை பார்ப்பது சபாநாயகர் தான். இவர் தன்னுடைய முகத்தை கண்ணாடி முன்பு நின்று பார்க்க வேண்டும். குறிப்பா பாஜகவின் எம்எல்ஏக்களை சட்டசபையில் இவர் திமுகவுக்கு எதிராக கேள்வி கேட்க விடுவதே இல்லை. அப்படி கேள்வி கேட்டாலும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் பதில் சொல்வதற்குள் இவரே பதிலை சொல்லி முடித்து விடுகிறார். அதே மாதிரிதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேல்முருகன் தன்னுடைய தொகுதிக்கு நீர்ப்பாசனம் வராதது குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். ஆனால் அதற்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர் பதில் கொடுப்பதற்கு முன்பு சபாநாயகர் அப்பாவுவே குறுக்கிட்டு எகிரி பேசுகிறார். அது எப்படி திமுக அரசை குற்றம் சாட்டலாம் என்பது போன்றே இவரது செயல்பாடுகள் இருந்து வருகின்றன. ஒரு சபாநாயகர் என்பவர் அனைவருக்கும் பொதுவானவராக நடுநிலையாக செயல்பட வேண்டும். ஆனால் சட்டசபையில் திமுக அரசை வழிநடத்துவதே இவர்தான். முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களுக்கு வேலையே இல்லாமல் செய்து விடுகிறார். அவர்கள் சார்பாக எதிர்க்கட்சிகளுக்கு இவர்தான் பதில் கொடுத்து வருகிறார். அந்த அளவுக்கு தன்னை ஒரு சபாநாயகர் என்பதையே மறந்துவிட்டு திமுகவின் அடிப்படை தொண்டனாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் சபாநாயகர் appavu என்று கடுமையாக சாடியுள்ளார் annamalai. அதையடுத்து thirumavalavan குறித்து annamalai கூறுகையில், கடந்த 2012ஆம் ஆண்டுகளில் திமுக காங்கிரஸ் கட்சிகளுக்கு எதிராக போர்க்கொடி பிடித்தவர்தான் thirumavalavan. குறிப்பாக NCERT பாடப்புத்தகத்துல அம்பேத்கரை விமர்சித்ததற்காக அவர்களை எதிர்த்து thirumavalavan போராட்டம் நடத்தினார். அப்போது பாஜக அரசுதான் அம்பேத்கரை விமர்சித்த அந்த பாடத்திட்டத்தையே நீக்கியது. ஆனால் அதையெல்லாம் இன்றைக்கு மறந்துவிட்டார் thirumavalavan. பாஜக தான் எப்பவுமே சமூக நீதியில் நம்பர் 1ஆக இருந்து வருகிறது. ஆனால் இன்றைக்கு thirumavalavanோ பாஜக தான் சமூக நீதிக்கு எதிராக இருப்பதாக சொல்லிக் கொண்டு வருகிறார். அந்த அளவுக்கு தான் ஒரு கட்சியின் தலைவர் என்பதையே மறந்துவிட்டு திமுகவின் கைக்கூலி போன்று அவர் செயல்பட்டு வருகிறார் என்று thirumavalavanையும் கடுமையாக சாடியிருக்கிறார் annamalai. அதையடுத்து திமுகவின் சட்டத்துறை அமைச்சரான ரகுபதியை இதுவரை இல்லாத அளவுக்கு மிக கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார் annamalai. அதாவது திமுக அமைச்சர் raghupathy எதிர்கட்சிகளுக்கு பதில் கொடுக்கும் போது ஒரு அமைச்சரை போன்று பேசுவதே இல்லை. பேட்டை ரவுடியை போன்றுதான் அவர் பேசி வருகிறார். அவரது பேச்சில் ரவுடிகளின் மொழி வெளிப்படுகிறது.
இது போன்று பேசுவதை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதே நிலையை அவர் தொடர்ந்தால் அவருக்கு அவரது பாணியிலேயே தக்க பதிலடி கொடுப்போம் என்று ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருக்கிறார் annamalai. அதோடு தமிழக முதலமைச்சர் mk.stalin 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று மார்தட்டி கொண்டு திரிகிறார். நான் சொல்கிறேன், வரப்போகிற தேர்தலில் திமுகவுக்கு 200 தொகுதிகளில் டெபாசிட்டே காலியாக போகுது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமைதான் தமிழ்நாட்டில் இருந்து வருகிறது. mk.stalin ஆட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டில மிகப்பெரிய கொந்தளிப்பு நிலவி வருது. அந்த உண்மை தெரியாமல் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம்னு இவர் சொல்லுகிறார். முதலமைச்சர் நாற்காலியில் இருக்கிறோம் என்பதற்காக கண்மூடித்தனமாக பேசக்கூடாது. ஏற்கனவே நான் சொல்லி வருவது போன்று 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுது. ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றம் வரப்போவது உறுதியாகிட்டது. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு annamalai மு.க.ஸ்டாலினின் 200 தொகுதி பிரச்சாரத்துக்கு எதிராக ஒரு பதிலடியும் கொடுத்திருக்கிறார்.